வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஃபைட்டு போய்க்கு இருக்கா. இப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட இஸ்ரேலை கண்டித்து ஈரானுக்கு ஆதரவு தெரிவித்து அறிக்கைகள் வந்து வெளியிட்டு இருக்காங்க. எதுக்காக இவங்கெல்லாம் ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, பாஜக சொல்கிறாங்க ஈரானு இஸ்லாமிய நாடு, ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இவங்க ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இஸ்ரேலை கண்டித்து ஈரானை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இதுதான் காரணம், ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இதனால திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் பாஜக பாஜகவுக்கும் இங்கே ட்விட்டரில் ஒரு பெரிய மல்லுக்கட்டு நடந்துக்கு இருக்கு. ஆனால் இதை கொஞ்சம் தேடி ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, இஸ்ரேலில் இஸ்லாமியர்கள் இல்லையா அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுடைய பாப்புலேஷனில் எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா? பதினெட்டு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் இஸ்லாமியர்கள். அப்போ இஸ்ரேல்லையும் இஸ்லாமியர்கள் இருக்காங்க. தமிழக அரசியல்வாதிகள் ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை ரிலீஜியன் வைஸாக பார்த்து சப்போர்ட்டை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா இது ரிலீஜியனால நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஈரானு மன்னராட்சியிலிருந்து மன்னராட்சியை கவிழ்த்துட்டு ஈரானில் ஆட்சி பிடிக்கிறாங்களே, பிடிச்ச உடனேயே அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் தான் எதிரியாக அறிவிக்கிறாங்க. அப்பையிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக வெப்பன்ஸ் தயாரிக்கிறது இது மாதிரி ஈரான் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அணு ஆயுதங்கள் வச்சு எங்களை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் இப்போ விட்டா ஃபியூச்சரில் எங்களால் இருக்க முடியாது, சர்வை பண்ண முடியாது, அதனால தான் இப்போ அடிக்கிறோம் அப்படின்னா இஸ்ரேல் வந்து அடிச்சுட்டு இருக்காங்க. இதில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பொலிட்டீஷியன்ஸு ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஈரான் பாப்புலேஷனில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் இஸ்லாமியர்கள். ஆனால் சிரியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்குது பக்கத்திலேயே, இஸ்ரேல் மற்றும் யாரு ஈரானுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய நாடு சிரியா. அந்த சிரியாவுடைய ஹெட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, சிரியாவுடைய ஏர் ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏர் ஸ்பேஸை இஸ்ரேல் பயன்படுத்திக்கோங்க, ஈரானுடைய மிசைல்ஸு ட்ரோன்ஸை தாக்கி அழிக்க எங்களுடைய ஏர் ஸ்பேஸை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சிரியாவுடைய ஹெட்டு சொல்லியிருக்காங்க. அந்த சிரியா பாப்புலேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா, சிரியாவில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு பர்சன்டேஜ் இஸ்லாமியர்கள், எயிட்டி செவன் பர்சன்டேஜ் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய நாடு இந்த சண்டையில் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ்க்கு தெரியுமா அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு கேள்வி. எயிட்டி செவன் பர்சன்டேஜ் இஸ்லாமியர்கள் பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு நாடு இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த யுத்தத்தில். இந்த எண்பத்தி ஏழு சதவீத இஸ்லாமியர்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு சதவீதம் பேர் சன்னி முஸ்லீம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பத்துலேருந்து பதிமூணு சதவீதம் பேர் ஷியா முஸ்லீம்ஸ். இது சிரியாவில். இதே ஈரானில் பார்த்தீங்கன்னா ஈரானில் தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு ஷியா முஸ்லீம்ஸு, அஞ்சுலேருந்து பத்து பர்சன்டேஜ் சன்னி முஸ்லீம்ஸ். சிரியாவில் சன்னி முஸ்லீம்ஸ் அதிகம், ஷியா முஸ்லீம்ஸ் கம்மி. ஈரானில் யார் ஷியா முஸ்லீம்ஸ் அதிகம், சன்னி முஸ்லீம்ஸ் வந்து கம்மி.
ஸோ இப்போ சிரியா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிருக்கு. இது முக்கியமான பாயிண்ட். அடுத்து என்ன அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இப்போ சைப்ரஸ் நாட்டுக்கு போயிருக்காருல்ல, எதுக்காக சொல்றேன்னா, இந்த சைப்ரஸ் நாட்டுடைய பரம விரோதி, ஜென்ம விரோதி யார் தெரியுமா? துருக்கி நாடு. சைப்ரஸுடைய மக்கள் தொகை வெறும் பதிமூணு லட்சம். ஆனால் அவங்களுடைய இந்த கடல் வாணிபம்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பண்டைய கிரேக்க கலாச்சார காலகட்டத்திலேயே கடல் வாணிபத்தில் இந்த சைப்ரஸ்லாம் வந்து உச்சத்தில் இருந்திருக்காங்க. நைன்டீன் செவன்டி ஃபோரில் துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த சைப்ரஸ் மீது படையெடுத்து வடக்கு பகுதியை தங்களுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பது விழுக்காடு ஸ்பேஸை சைப்ரஸில் இருக்கக்கூடிய பகுதியை அவங்க ஆக்கிரமிச்சு சட்டவிரோதமாக அங்கே இருந்த சைப்ரஸ் நாட்டு மக்களை துரத்தி விடுறாங்க. நைன்டீன் எயிட்டி த்ரீல Turkish Republic of Northern Cyprus அப்படின்னு சொல்லிட்டு சைப்ரஸ் நாட்டுடைய பகுதியை ஆக்கிரமிச்சு வச்சுட்டு அந்த பகுதியை எங்க நாட்டுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க நைன்டீன் எயிட்டி த்ரீல. இப்போ எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, அங்கேயும் ரெண்டு லட்சம் மக்கள், பூர்வீக மக்கள் இருந்த மக்கள் அப்புறப்படுத்தப்படுறாங்களா. இன்னைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையேயான பஞ்சாயத்தில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இது மாதிரி தமிழ்நாடு பொலிட்டீஷியன்ஸ்லாம் வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. பாலஸ்தீனம் தொடர்பான டிஷர்ட்லாம் வந்து இருக்கு மார்க்கெட்டில். ஆனால் எங்கேயாவது சைப்ரஸ் தொடர்பான டிஷர்ட் எங்கேயாவது மார்க்கெட்டில் இருந்திருக்கா? அரசியல்வாதிகளுக்கு சைப்ரஸ் நாடு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க ஃபேஸ் பண்ண அந்த துயரத்தை யாராவது எடுத்து பேசுகிறாங்களா? துருக்கி நாடு ஆக்கிரமிச்சிருக்குங்க. அப்போ துருக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இஸ்லாமிய நாடு. ஸோ அதனால இவங்க வந்து எதுவுமே பேசவே இல்லையே. அப்போது நடக்கக்கூடிய பிரச்சனையை மத ரீதியாக எதுக்காக பார்க்கணும்? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிரியாவும் ஒரு இஸ்லாமிய நாடு தான். ஆனால் அவங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போது இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மத ரீதியாக ஈரானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மத ரீதியாக யாரும் யாரையும் எந்த நாடையும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. எங்கே பிரச்சனை, ஆக்சுவலாக என்ன வரலாறு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சப்போர்ட்டு இல்லை அப்போஸ் பண்ணால் அதுதான் சரியான ஒரு ஹானஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டு நான் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். மிக முக்கியமாக பிரைம் மினிஸ்டர் சைப்ரஸ் நாட்டுக்கு போயிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலில் துருக்கி யாருக்கு சப்போர்ட் பண்ணாங்க? பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ நம்ம பிஎம் துருக்கியுடைய பரம விரோதியாக இருக்கக்கூடிய சைப்ரஸ் நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டு சைப்ரஸ் நாட்டுக்கு ஆகாஷ்தீர் மற்றும் பிரம்மோஸ் மிசைல்ஸை வந்து வழங்க இருக்காராம். ஸோ இதனால இப்போ துருக்கி வந்து கதறி இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.